அனைவருக்கும் வணக்கம். ஊருக்கு உழைக்கிறார் உதயநிதி என்று உலகறிய செய்வதற்காக ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய இந்த ஊர்வலத்தினால இங்கே என்ன வளர்ச்சி திட்டங்கள் கிடைத்திருக்கிறது இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் என்று மக்கள் கேட்கின்ற கேள்வியை இங்கே நான் விவாதத்திலே முன்னெடுத்து மாண்புமிகு எதிர்கட்சியினுடைய தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை ஒவ்வொரு நாளும் தோலுரித்து காட்டுகிற போது அதற்கு உரிய பதிலளிப்பதற்கு இந்த அரசு எந்த வகையிலும் தயாராக இல்லை, அதற்கு தீர்வு காணுவதற்கும் தயாராக இல்லை. அதை கவனத்திலே கொண்டு அவர்கள் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் தயாராக இல்லை. ஆனால் ஊர்வலம் வருவதற்கு மட்டும் உதயநிதி ஊருக்காக உழைக்கிறார் என்கிற செய்தியை சொல்வதற்காக மாவட்டங்கள் தோறும் ஆய்வு, அந்த ஆய்வின் அடிப்படையில் அறிவுரைகள், அந்த அறிவுரையின் அடிப்படையில் என்ன நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே என்று பார்த்தால் பூஜ்ஜியமே இந்த ராஜ்யத்தின் பதிலாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த அரசின் மீது மக்கள் கடும் கோபம் அதிகரித்தே கொண்டு செல்வதை தந்தையும் தனையனும் தனித்து விடலாம் என்று தமிழ்நாடை சுற்றி வருகிற இந்த நிகழ்விலே சிவகங்கை மாவட்டத்திற்கும் தேனி திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் ஆய்வுக்கு வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழ்நாட்டிற்கே விடிவு காலம் வந்ததைப் போல அவருடைய தந்தை தனையனை பற்றி பாராட்டி பேசுகிறார். ஆனால் உண்மை நிலவரம் என்ன என்று பார்த்தால் மக்களாட்சி மகத்துவத்துக்குள்ளே மன்னராட்சிக்கு அவர்கள் அடித்தளம் அமைத்து அதற்கான வேர்களை வேரூன்ற செய்கிற நடவடிக்கை தான் ஊருக்கு உழைக்கிற உத்தமர் உதயநிதி என்று ஊர்வலத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலை என்னவென்றால் தாத்தா, தந்தை, பேரன், கொள்ளு பேரன் என்று அழிந்து போன, கடந்து போன, ஒளிந்து போன மன்னராட்சிக்கு உயிர் கொடுக்கிற ஊர்வலம்தான் இந்த உதயநிதியினுடைய ஊர்வலமாக இன்றைக்கு மக்களால் பார்க்கப்படுகிறது. ஆகவே மக்களே, நீங்கள் தெளிவாக சிந்திக்க வேண்டிய தருணம் இது. ஒரு புறத்திலே ஜனநாயகம், ஒரு புறத்திலே சர்வாதிகாரம், ஒரு புறத்திலே சாமானியர், ஒரு புறத்திலே இன்றைக்கு வாரிசு அரசியல், ஒரு புறத்திலே விவசாயியின் மகன், ஒரு புறத்திலே கட்சி தலைவரின் மகன், ஒரு புறத்திலே எந்தவித அரசியல் பின்புலம் இல்லாமல் உழைப்பால் உயர்ந்த உத்தமர் எடப்பாடியார், இன்னொரு புறத்திலே தன் தந்தை தலைவனாக இருந்த காரணத்தினாலே தலைவனாக உயர்ந்த நிலை. ஆகவே இதை ஒப்பிட்டு பார்க்கிற போது மக்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மக்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் கோரிக்கைகளையும் கனிவோடு பரிசீலனை செய்கிற அந்த பிறப்பால் கிடைத்த கருணை உள்ளம் நமக்கு கிடைத்த பொக்கிஷம், காலத்தின் கொடை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கே இருக்கிறது என்பதை நாம் நான்கரை ஆண்டு காலம் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதே இந்த நான்கு ஆண்டு காலம் ஸ்டாலின் அரசிலே விளம்பரத்தை தேடிக்கொண்டு விளம்பர வெளிச்சத்திலே வாரிசு அரசியலையும் மன்னராட்சி அரசியலையும் மக்களாட்சியை இன்றைக்கு குழி தோண்டி புதைத்துவிட்டு மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டி அழகு பார்க்கிற அந்த நிலை, அதற்கு ஆடம்பர விளம்பரங்கள், ஆரவாரங்கள், அதற்கு இன்றைக்கு முடிசூட்டுகிற விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்களை சிந்திப்பீர். உதயநிதி அவர்கள் அரசியலிலே மக்கள் தான் களத்தில் நின்று தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று நியாயப்படுத்தலாம். கட்சியின் சார்பிலே நிறுத்தப்பட்ட உதயநிதி அவர்கள் இன்றைக்கு அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்று அவர்கள் நியாயப்படுத்துகிறார்கள். அது நிறுத்தப்படுகிற வாய்ப்பே ஒரு தலைவனுக்கு மகனாக பிறந்ததுனாலே தானே தவிர உழைப்பிலே அவர் இந்த உயரத்தை தொட்டிருக்கிறார் என்று யார் ஒருவர் சொன்னாலும் இந்த ஆர் பி உதயகுமார் அதற்கு விவாதத்துக்கு தயாராக இருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குடும்ப பாசத்தோடு தன்னுடைய தம்பிகளை தலைவனை அண்ணா என்று அழைக்கிற அந்த குடும்ப பாசத்தை விதையாக விதைத்து பேரறிஞர் அண்ணா தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு உதயநிதியை உதயமாகிறார் என்று அவர்கள் விளம்பர வெளிச்சத்திலே மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டுவதற்கு இந்த சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்ட, தென் மாவட்ட சுற்றுப்பயணம் என்ற மக்கள் பார்வையை, மக்கள் எண்ணங்களை விவாதத்திலே வைத்து இதற்கு தீர்வு காண வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மக்களை எச்சரிக்கையாக நாம் கையாள வேண்டும், தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், இரட்டை இலைக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.